இல்லை, நான் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் சொல்லிப்பேங்க. என்னென்னா, ஸோ நமக்கு வந்து மணி வேணும் அப்படின்னா, ஸோ மணியை பார்க்காம வேலை செஞ்சால் மட்டும்தான் ஸோ மணி ஏர்ன் பண்ண முடியும். ஒரு வேளை மணியை பார்த்து நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா ஸோ மணி அமௌண்ட்டு கையில் கிடைக்காது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் போட்டு நம்ம வந்து நிறைய பேர் எனக்கு கடன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்கிறோம். அந்த கடத்தை அடைக்க நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போடுறோம் அப்படின்றது கொஞ்சம் கம்மி தான். ஸோ நான் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்ட் டைமில் தான் அந்த ஒர்க் பார்க்குறேன். மார்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் நைன் டு செவன் வரைக்கும் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு, ஸோ ஈவினிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் செவன் டு டுவெல் வரைக்கும் இந்த ஒர்க் பார்க்குறேன். ஸோ இதில் வர அமௌண்ட்டை தான் ஸோ நான் சேவ் பண்ணி ஸோ எனக்கு இருக்கிற கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். எனக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து அமௌண்ட் வந்து ஒரு கடன் இருக்குது. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் நான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெடியூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு மட்டும் தான் தெரியும். அது எவ்வளோ அப்படின்றத நான் வந்து ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டுமே ஸோ எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோவை நம்ம சேனலில் கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.